Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தில் நாமாவளிகளை பொருளுடன் தெரிந்து கொள்ளலாம். ஹர்ஷப்பிரதா ஹவிர்போக்திரி ஹார்த சந்தமசாபகா ஹல்லீசலாஸ்ய சந்துஷ்டா ஹம்ச மந்திரார்த்த ரூபிணி. இப்பொழுது நாமாவளியின் பொருளை தெரிந்து கொள்ளலாம். ஹர்ஷப்பிரதா ஆனந்தத்தை அளிப்பவள், ஹவிர் போக்திரி ஹவிஸை ஏற்றுக்கொள்பவள், வசுருத்ர ஆதித்ய ரூபமாக இருந்து கொண்டு எஜமானனால் அக்னியில் ஆகூதி செய்யப்படும் ஹவிஸை ஸ்வாஹா என்ற மந்திரத்தினால் ஸ்வீகரிப்பவள். எந்த தேவதையை குறித்து ஹோமங்கள் செய்தாலும் அதை பரதேவதை அந்த ஸ்வரூபமாக இருந்து கொண்டு சுவீகரித்து கொள்கிறாள் என்பதே இங்கு சொல்லப்படும் கருத்து. அடுத்து ஹார்த சந்தமசாபகா, ஹிருதய சம்பந்தம் உடையது ஹார்தம் எனப்படும். ஹிருதயத்தில் குடியிருக்கும் அஞ்ஞானம் என்னும் இருளை போக்குபவள். அடுத்து ஹல்லீசலாஸ்ய சந்துஷ்டா. ஹல்லீச என்றால் கோலாட்ட குச்சி, லாஸ்யம் என்பது தாளத்துடன் கூடிய நர்த்தனம். பெண்களின் கோலாட்டத்தில் சந்தோஷம் அடைபவள். அடுத்து ஹம்ச மந்திரார்த்த ரூபிணி, ஹம்ச மந்திரத்தின் உட்பொருளாக இருப்பவள். ஹம்ச சோகம் என்னும் அஜபா மந்திரத்தின் தத்வார்த்த ரூபமாக இருப்பவள். இதுபோல ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தின் நாமாவளிகளை பொருளோடு தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.